Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி என்ன உங்களுக்கு கிச்சன் சமையலில் வந்து என்ன சமைச்சு காட்ட போகிறேன் அப்படின்னா பச்சை பருப்பு தோசை. ஸோ பச்சை பருப்பு வித்து சம்பா ரவை அண்டு கருப்பு உளுந்து வெந்தயம், இது தாங்க இதுக்கு தேவையான பொருள். பச்சை பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன், சம்பா ரவை அரை கப்பு, அரை கப்பு உளுந்து, 2 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கழுவிக்கோங்க. ஒரு 2-3 தண்ணி அலசி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நீங்கள் நைட்டு தோசை சுட போகிறீங்களா இருந்தால் காலையிலே ஊற வச்சு சாயங்காலம் அரைச்சிருங்க. இல்லை மறுநாள் தோசை சுட போகிறீங்கன்னா நைட்டு அரைச்சி வச்சுட்டு காலையிலைக்கு தோசை ஊற்றுங்க. சூப்பராக இருக்குங்க. இதில் எவ்வளோ சத்து இருக்குதுன்னு சொன்னால் சொல்ல முடியாத அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், பச்சை பருப்பு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, உளுந்து ரொம்பவும் ஹெல்த்து, லேடிஸ்க்கு எஸ்பெஷலி எலும்புக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்து. ஸோ வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஓவராலாக சம்பா ரவை அரிசியை நம்ம சேர்க்காம இதில் சம்பா ரவை சேர்த்துருக்கனால குட் ஃபார் டோட்டல் ஹெல்த்து, ஓகேவா? ஸோ அதனால் இது ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க, டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ தேவைக்கு அன்னன்னைக்கு தேவையானதை நீங்கள் ஊற போட்டு அரைச்சி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன குழம்பு இருக்கோ அதை வச்சு சாப்பிடுங்க, இல்லைனா சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. இல்லைனா இதுக்கு ரொம்ப காம்பினேஷனாக பூண்டு பொடியும் எள்ளு பொடியும் செம்மையாக இருக்குங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் இதை நல்லா கழுவி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இதை நம்ம மிக்சியில் இட்லி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்க போகிறோம், ஓகேவா? இந்த மாதிரி மிக்ஸெல்லாம் நிறைய கடையில் விற்கிதுங்க. அதெல்லாம் வாங்குறத விட நம்மளே ஊற போட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுறது இன்னும் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். நான் நல்ல ஹெல்த்தியான டிப்ஸாக உங்களுக்கு கொடுப்பேன், ஓகேவா? ஸோ ஈஸியான சமையலாகவும் நான் செஞ்சு காட்டுவேன். அதனால் என்னோடய சேனலை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம நல்லா மாவை அரைச்சாச்சு. கல் உப்பு போட்டு மாவை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ஸோ இது நான் என்ன பண்ணுறேன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிட்டு ராத்திரிக்கு நான் வழக்கம் போல் தோசை ஊற்ற போகிறேங்க. இது நம்ம தோசை ஊற்றும் போது நீங்கள் தோசைக்கு நெய் ஊற்றிக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி தோசைகளுக்கெல்லாம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது முழுமையாக அதோட என்ன சொல்கிறது, ஐ மீன் அதோட சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கிது. கூடவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எள்ளு பொடியும் பூண்டு பொடியும் இது தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் எள்ளு சட்னி இல்லைன்னா பூண்டு சட்னி அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா சும்மா எம்மியாக இருக்குங்க. ஸோ தோசையும் நல்லா திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கல்லில் ஒட்டவே ஒட்டாது. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான ரெசிபி தாங்க. வெள்ளை மாவு தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி தோசை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவும் நல்ல ஹெல்த்துங்க, ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ சூடாக என்ன பண்ண போகிறேன்னா, தேங்காய் பொடியும் எள்ளு பொடியும் வச்சு இந்த தோசையை சாப்பிட போகிறேன். ஓகேவா? நீங்கள் இதை நைட் டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மத்தியானம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துருந்தா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, அது வரைக்கும் take care and bye. Have a nice day.